எவ்வளோதான் விதவிதமான sweet வெரைட்டிஸ் இருந்தாலும் இந்த பிடி கொழுக்கட்டைக்கு ஃபேன்ஸ் அதிகம்தான். இந்த மெத்தட்ல செய்யும்போது பாருங்க கொழுக்கட்டை எவ்வளோ சாஃப்டா சூப்பரா வந்திருக்குன்னு. செய்யறதும் ஈஸி தான், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த கொழுக்கட்டை செய்யும்போது நம்ம எதுலலாம் தப்பு பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளைப்பாகுல நம்ம மாவை சேர்த்து கிளறும் போது அங்கங்க கட்டி கட்டியா இருந்துரும். அந்த மாதிரி வருது அப்படின்னா மாவை கொஞ்சம் வறுத்து சேர்த்துட்டோம் அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிடலாம். இடியாப்ப மாவு, அரிசி மாவு, கொழுக்கட்டை மாவு எதுவா இருந்தாலும் லைட்டா வறுத்து சேர்த்துக்கோங்க. அதிகபட்சம் இடியாப்ப மாவு யூஸ் பண்ணுங்க. கொழுக்கட்டை நல்லா சாஃப்டா சூப்பரா வரும். நெக்ஸ்ட் வெள்ளைப்பாகு பண்ணும்போது தெரியாம தண்ணியோட அளவு ஜாஸ்தி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தண்ணியோட அளவு ஜாஸ்தி ஆயிருச்சு அப்படின்னா மாவு கிளறதுக்கு கரெக்டா வராது. ஸோ தண்ணியோட அளவு ரொம்ப முக்கியம். கரெக்டா அளந்து வச்சாதான் மாவு கிண்டும் போது இந்த மாதிரி கரெக்டா வரும். இது எல்லாத்தையுமே நோட் பண்ணி செஞ்சோம்னா சூப்பரா வரும் கொழுக்கட்டை. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி உங்களுக்கு நல்லா வந்துச்சு அப்படின்னா என்னோட சேனல் my quick மிக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.